சரி, இப்போதான் வீடியோவே ஆனாதா.
அந்த கட்டைக்கு அந்த மூலைக்கு போவேன். அந்த மூலையில் நின்று அப்படியே அந்த.
ஹாய், கோவில் தெரியுதா? நாங்களாம் கோயில் குளத்துக்கு வந்திருக்கோம். திருவாரூர் தேரு பக்கம் மாடி எனக்கு பேக் கேமரா விட்டுறேன். அப்படியே பாதை இருக்குது, ஆனால் போகலாமான்னு தெரில. போலீஸ்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க. போனால் ஏ அம்மா எங்கம்மா போகிற, இங்கே வாமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுக்காக நான் போகலை. ஓகே, கோயில் பாரு, அதுக்குள்ளே போய் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த தண்ணியை கடந்து போக தான் பயமாக இருக்குது. படகுலாம் இங்கே வரும், இப்போ வருதா என்னன்னு தெரியல. நான் சின்ன பிள்ளையில வந்தது. தெப்பம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பாருங்க, அந்த தெரியுது பாருங்க, அதுதான் தெப்பம். ரெடி ஆகிருக்கு. நான் அந்த பக்கம் போய் வீடியோ எடுத்துட்டு உங்களுக்கு சொல்ல காட்டுறேன்.